பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நாம் இப்போ ரெண்டாவது அந்த மீன்களோட காணொலி தான் பார்த்துட்டு இருக்கோம். என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெட் நண்டு வந்திருக்குது. காலைல எடுத்து வந்தது காலி அடிச்சு இப்போ மறுபடியும் எடுத்திருக்கோம். கிலோக்கு ஜஸ்ட் ஃபோர் டு ஃபைவ் தான் நிற்கும் உங்களுக்கு. மீனை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுறா வந்திருக்குது, நல்ல பெரிய சைஸ் சுறா, அதோட துண்டு போட்டிருக்கோம். மீனோட கண்ணை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சூறா வந்துருக்குது. சூறாயில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம். எல்லாமே ஒரு கிலோ சைஸில் தான் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னவரை வந்திருக்குது, நல்ல பெரிய சைஸ் சென்னவரை. கிலோக்கு ஜஸ்ட் த்ரீ டு ஃபோர் தான் நிற்கும் உங்களுக்கு. மீனை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொட்டு நண்டு எடுத்திருக்கோம். கிலோக்கு ஆறு ஏழு நிற்கிற சைஸ் சைஸ் தான், நல்ல பெரிய சைஸ் தான். மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறையில் குட்டி எடுத்திருக்கோம். கிலோக்கு ஜஸ்ட் ஃபைவ் டு சிக்ஸ் நிற்கிற மாதிரிப்பட்ட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தூசி பாறையில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம். எல்லாமே அரை கிலோ சைஸில் இருக்குது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஃபிஷஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம Beerich contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு உடனே காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி.